கோவை வனவிலங்குகள் மறுவாழ்வு மையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் தற்பொழுது பத்தாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். வடகோவையில் உள்ள தமிழ்நாடு வனக் கல்லூரியில் தமிழ்நாடு வனப்படை நவீனமயமாக்கல் மற்றும் ஆயுதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் அவர் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கோவை மாவட்டத்தில் சிறுமுகை பெத்தி குட்டையில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடியில் கட்டப்பட்டு உள்ள வனவிலங்குகள் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம், சாடி வயல் யானைகள் முகாம், தமிழ்நாடு வனத்துறை ஆவண காப்பகம், சேமிப்பகம் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
வடகோவையில் உள்ள தமிழ்நாடு வனக்கல்லூரியில் தமிழ்நாடு வனப்படை நவீன மயமாக்கல் மற்றும் ஆயுதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் அவர் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கோவை மாவட்டத்தில் சிறுமுகை பெத்திக்குட்டையில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடியில் கட்டப்பட்டுள்ள வனவிலங்குகள் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம், சாடிவயல் யானைகள் முகாம், தமிழ்நாடு வனத்துறை ஆவண காப்பகம், சேமிப்பகம் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
தந்துள்ள நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது தமிழ்நாடு வனப்படை நவீனமயமாக்கும் திட்டத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட நவீன ஆயுதங்களை
அண்ணா அண்ணா அண்ணா, இது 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 புண்ணா, இதை புண்ணா, இது இது அது ஓரமாக வைண்ணா, அது ஓரமாக புடி, உள்ள வருது இல்லை.
தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வனப்பணியில் உயிர் நீத்த நமது வன தியாகிகள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்கிறார். அடுத்ததாக Forest Range Officer
ஓகேடா ஓகேடா தலைவா லைவ் போகுது, தலையை அப்படி வச்சிருங்க. அண்ணா பேக் வாங்கண்ணா, கொஞ்சம் பேக் வாங்கண்ணா.
Forest Range Officer G K Dileepan அவர்கள்.
என்னண்ணா பண்றீங்க? ஆ, ஆட்டுறீங்க போட்டு. லைவ் போகுதுன்றோம்.
ஃபாரஸ்டர் கே மதுசூதனன் அவர்கள், ஃபாரஸ்டர் ஆர் சங்கீதா அவர்கள்.
தற்பொழுது டிஜிட்டைசேஷன் பணி இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பழமை வாய்ந்த பல ஆவணங்கள் முறையாக டிஜிட்டைசேஷன் செய்து இன்னும் பிற்காலத்தில் வரும் சந்ததியினர்கள் அந்த ஆவணங்களை வந்து பார்த்து வனத்துறையின் பல வகையான பெருமைகளையும் திட்டங்களையும் வந்து அவர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஆவண காப்பகம் இன்றைக்கி வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. சாடிவயல் முகாம் என்பது ஏற்கனவே நமது மான கோயம்புத்தூர் வனக்கோட்டத்தில் யானை மனித மோதல்களை குறைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறிய முகாம். ஆனால் தற்பொழுது அந்த முகாமினை மேம்படுத்துவது தொடர்பாக பல உள்கட்டமைப்புகள் செய்வதற்கு நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அந்த சா சாடிவயல் யானை முகாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த சாடிவயல் முகாம் பல்வகையான யானைகளுக்கு ஒரு மறுவாழ்வு அளிப்பதற்காகவும் அதே நேரத்தில் இந்த வனக்கோட்டத்தில் யானை மோதல்களை தடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சார், இந்த ஆயுதங்கள் பயன்படுத்துறதுக்கான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் எப்படி?
இதில் ஏற்கனவே பயிற்சிகள் அல் அனைத்தும் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது.
இந்த முகாம் சார், யானைகள் முகாம் எப்போ தொடங்குது?
யானை முகாம் வந்து சீஃப் வைல்ட்லைஃப் வார்டன் தலைமை வன உயிரின பாதுகாவலர் அவர்கள் ஆணைக்கிணங்க யானைகள் கொண்டு வரப்பட்டு இது.
Okay, thanks.